முதல்ல திரு குமார் சார் உங்கள்கிட்ட இருந்து எடுக்கலான் இருக்கேன். என்ன அப்படின்னா, ஒரு நாட்டோட மானம், மரியாதை, கௌரவம் எல்லாமே அந்த நாட்டோட பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயம். அந்த பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பெஹல்காமுக்கு சுற்றுலா சென்ற மக்கள் மீது சுட்டது கூட யாரும் தவறாக பார்க்கல, அடையாளப்படுத்தி சுடப்பட்டதெல்லாம் அவமானமாகவே பார்க்கப்பட்டது. அங்கே பிரதமரை கூப்பிட்டதெல்லாம் மிகப்பெரிய அவமானமாக பார்க்கப்பட்டது. அவமானத்திற்கு பதிலடி கொடுக்கும் நடவடிக்கையாக தற்பொழுது இந்திய அரசு இறங்கியிருக்கிறது. இந்தியாவின் நடவடிக்கை குறித்து உங்களுடைய முதல் கட்ட கருத்து.
நீங்கள் சொன்னது போல அந்த தாக்குதல் உலகம் உயிருடன் இருக்கிற வரைக்கும் இந்த தாக்குதல் உலகத்தில் ஞாபகத்தில் இருக்கும். அவ்வளோ மோசமான ஒரு தாக்குதல். கணவனை மனைவி குழந்தை முன்னாலேயும் கணவனை கொல்றது. நீ எந்த ரிலிஜன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அடையாளப்படுத்தி கொள்வது இதுவரைக்கும் உலகத்தில் எங்கேயும் நடந்ததில்லை.
அடையாளப்படுத்தினது.
வைல்டு அனிமல் கூட செய்யாத ஒரு காரியத்தை இந்த தீவிரவாதிகள் செய்திருக்காங்க. அது செய்ததை விட எனக்கு அதை விட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் போல் இருக்கு. ஆனால் ஒரு அந்த பாகிஸ்தானோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தார் இடையில, 30 வருஷமாக நாங்கள் வந்து தீவிரவாதிகளை நாங்கள் தான் வளர்த்தோம், நாங்கள் தான் அவங்களுக்கு எல்லா உதவியும் பண்ணோம், அதுக்கு வந்து அதை நாங்கள் அமெரிக்காவுக்காக பண்ணோம், பிரிட்டனுக்காக பண்ணோம் அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. இதையும் உலகம் பார்த்துட்டு இருந்தது. இதுக்கு பிறகு அதே அரசாங்கம், அதே அரசு அப்போ தவறு பண்ணியிருக்கோங்கிறத வெளிப்படை ஆயிடுது. இதுக்கு மேலே எந்த எவிடன்ஸும் தேவையில்லை. அதுக்கு பிறகு இந்தியா கூட சண்டைக்கு வர்றதுக்கு அவங்களுக்கு எந்த தார்மீக உரிமையும் கிடையாது.
ம்
நாம் வந்து பாதிக்கப்பட்ட சூழலில் நம்ம தீவிரவாதியை ஒழிச்சு கட்டணுங்கிறதுக்காக அவங்க எங்கே இருக்காங்க என்ன ஏதுங்கிறத பார்த்து அதை வந்து பாகிஸ்தானை கூட சண்டைக்கே போகலை, அவங்க பதுங்கு குழியை பிளான் பண்ணி நம்ம வேறு எந்த பாதிப்பும் இல்லாமல் ஒரு ரொம்ப கவனத்தோட கிட்டத்தட்ட இதுக்கு முன்னே இராணுவ நடவடிக்கைன்னு சொன்னால் இஸ்ரேல் தான் இந்த மாதிரி பண்ணுவாங்க. ஆனால் அவங்களும் கூட அவ்வளோ ஷார்ப்பாக பண்ண மாட்டாங்க, பொதுவாக அடிச்சிருவாங்க.
ம் ம்
யார் போனால் என்னென்னா அதுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நாம் மிக கவனத்தோடு, ஏன்னா நம்ம தீவிரவாதிகளை அடிக்கிறோன்னு சொல்லிட்டு பொதுமக்கள்கிட்ட பற்றக்கூடாதுங்கிற கவனத்தோட ரொம்ப சென்சிட்டிவாக அதை எடுத்து அதற்கு அதை பிரதமரே அதை மானிட்டர் பண்ணி அவ்வளோ கவனம் கொடுத்து அடித்து எடுத்ததுக்கு பிறகு ஒன்று அவங்க இந்தியா வந்து எங்களால் செய்ய தவறிட்டோம், தீவிரவாதிகளை நாங்களும் எதுக்குறோம், நாங்களும் பயங்கரவாதிகளை அவங்களால் எங்களுக்கு நாங்கள் பாதிக்கப்பட்டோம், ஆகவே இந்தியா எங்களால் அவங்க கட்டுப்படுத்த முடியல, இப்போ இந்தியா பண்ணதுக்கு நாங்கள் இந்தியாவுக்கு நன்றி செலுத்துகிறோம்னு சொல்லியிருந்தால் உலகம் அவங்கள பாராட்டியிருக்கும்.
போயிடக்கூடாது.
ஆனால் அவர்கள் கேரக்டரே தப்புங்கிறத அவங்களே நிரூபிச்சிட்டாங்க.
அதுதான் சார் இந்த தருணத்தில் ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, அந்த சுற்றுலா சென்றவர்களை தாக்குறவர்கள் பயங்கரவாதிகள் அடையாளம் தெரிஞ்சு போச்சு. அந்த அடையாளம் தெரியும் பொழுது பாகிஸ்தான் வந்து அவர்கள் ஆதரவு கொடுக்கிறதா அல்லது பாகிஸ்தானை ஏவி விட்டதா என்பது வெட்ட வெளிச்சமாகக்கூடிய வாய்ப்பாக தான் இது பார்க்கப்படுகிறது.
ஏவி விட்டதை அவரே சொல்லிட்டாரு. நாங்கள் அதாவது நாங்கள் தான் வளர்த்து விட்டோம்னு சொன்னதுக்கப்புறம் ஒரு டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொன்னதுக்கு பிறகு வேறு அதில் அப்பீல், அதுக்கு மேலே அதை யோசிக்கிறதுக்கே ஒன்றும் இல்லையே. 30 வருஷமாக நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம், நாங்கள் பண்ண தப்பு தான் நான் எங்களை தான் நாங்கள் குறை சொல்லணும், இதெல்லாம் சொல்லியிருக்காரு. இந்த ஸ்டேட்மெண்ட்லாம் நானாக சொல்லலை, இந்த ஸ்டேட்மெண்ட் உலகம் பூரா பார்த்த விஷயந்தான்.
ம்
அப்படி இருக்கும்போது அது ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, அது ஒரு விட்னஸ், ஹை விட்னஸ் அது. அப்போ அதுக்கு பிறகு இந்த பாகிஸ்தான் இவ்வளோ நாளும் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னாக்கா, இந்த மாதிரி தீவிரவாதத்துக்கு அடியாள் மாதிரி யார் சொன்னாலும் யார் மற்ற நாடுகளை நம்ம சேர்க்க இழுக்க வேண்டியதில்லை. அப்போ அடியாளாவை நீங்கள் வந்து ஒரு தீவிரவாதத்தை குழுக்களை ஆதரிக்கிறதும், தீவிரவாத அதே அமெரிக்காவை அதே இடத்துல பாகிஸ்தானில் போய் ஒசாமா பின் லேடனை வந்து சம்காரம் பண்ணதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அப்போ இந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது நாட்டுக்கு குடைச்சல் கொடுத்து கொண்டு தங்களுடைய பொருளாதாரத்தையும் இழந்து ஆரம்பத்துலேருந்தே நீங்கள் 47லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 47ல் நாம் செட்டில்மெண்ட்டு, அதாவது பார்ட்டிஷன் நடந்தது.
ம்
பார்ட்டிஷன் நடந்த உடனே ஒரு பணம் முடிப்பு உங்களுக்கு கொடுக்கணும்னு பேசப்பட்டது. அந்த பணத்தில் ஒரு தொகையை கொடுத்தாங்க, ஒரு தொகையை கொடுக்கல. ஏன் கொடுக்கலன்னா அவங்க அந்த பணத்தை வந்து jammu kashmir attack பண்ணுறதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு பட்டேல் உட்பட நேரு உட்பட அப்போ இருந்த தலைவர்கள் எல்லாருமே காந்திகிட்ட போய் புகார் பண்ணாங்க. இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க, நம்ம கொடுத்த பணத்தை வச்சு நமக்கு எதிராக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க, அது இப்போ கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னதுக்கு காந்தி அதை கேட்கல. காந்திஜி கேட்காம தான் அவர் கடைசியில் இருந்த உண்ணாவிரதம் அந்த உண்ணாவிரதம் தான். அவங்களுக்கு கேட்ட பணத்தை செப்டம்பர் 9 நினைக்கிறேன், அவருக்கு அவர் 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 செப்டம்பர் 9 ஜூனா ஏதோ அதை பார்க்கணும். அதை அவர் கடைசியில் இருந்த உண்ணாவிரதம் அந்த உண்ணாவிரதம் தான்.
ம்
அதுக்கப்புறம் இவங்க எல்லாம் வேறு வழி இல்லை, அதனால் நம்ம கொடுத்துருவோன்னு சொல்லி கொடுக்குறேன்னு ஒத்துக்கிட்ட பிறகு தான் பட்டேல் கையினால் ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டு அந்த உண்ணாவிரதம் ரத்தாச்சு, அந்த பணத்தை கொடுத்தாங்க. ஆரம்பமே அப்படி தான் இருக்கிறது. அதனால் அதிலேருந்து நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 47, 65, 71, 98, 2016 இப்போ வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்கள்ட்ட கேரக்டருங்கிறதே இருக்காது. அவங்க வந்து நாங்கள் எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு அவங்களால சொல்ல முடியாது. அவங்களுக்கு சொல்ல முடியாதுங்கிறது தான் அவர் ஸ்டேட்மெண்ட்டை நம்ம பார்த்துட்டோமே.
ம்
ஆகையினால முழுக்க முழுக்க சொசைட்டியில் சில தாதாக்கள் வந்து பெரிய பணக்காரங்க, தாதாக்கள் வந்து ரவுடிகளை வச்சுக்கிட்டு அந்த சமுதாயத்தையே கொலை நடுங்க பண்ணிகிட்டு இருப்பாங்களே, அதைத்தான் இந்த பாகிஸ்தான் வந்து உலகம் முழுக்க இந்த மாதிரி ஒரு தீவிரவாதத்தை, மத தீவிரவாதத்தை வளர்த்து கொண்டு இவங்க இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்கிறதுக்கு இது ஒரு பெரிய இதாக இருக்குது.
ம்
அதற்கு எதிரான நடவடிக்கை.
சான்றா இருக்கு.
அதனால தான் பிரதமர் வந்து வெளிநாட்டில் இருக்கும்போதே அவர் உணர்ச்சி வசப்பட்டு இங்கே வந்து அதுலேயும் அவர்கிட்ட நீ மோடிட்டு போய் சொல்லுன்னு சொல்லியிருக்காங்க, தீவிரவாதி மோடிட்ட போய் சொல்லுன்னு சொல்லி சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு எல்லாம் மனதில் இருக்கும், இல்லாமல் இருக்காது.
ம் ம் ம்
எப்படி இருந்தாலும் இந்த ஆப்ரேஷன் வந்து ஒரு மைல்கல் இந்தியாவுக்கு. இதை பண்ணின முறைகள் வேறு எந்த நாட்டிலையும் இப்படி பண்ணியிருக்க முடியாது. இவ்வளவு பெரிய இவ்வளவு ரொம்ப பாயிண்ட் அவுட் பண்ணி அந்த 9 இடத்துல அட்டாக் பண்ணி அதுங்களை அவங்கள அழித்து கிட்டத்தட்ட 80 100க்கு மேலே 100 பேருக்கு மேலே நம்முடைய டிஃபென்ஸ் மினிஸ்டருடைய ஸ்டேட்மெண்ட் படி பார்த்தா 100 பேர் அதில் தீவிரவாதிகள் பயங்கரவாதிகள் இறந்துருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க.
பகுதிகளில்
ஆகையினால அது பண்ணினது சரிதான். அடுத்தபடியாக அவங்க ரியாக்ட், அவங்க என்ன பண்ணியிருக்கணும்னா, அவங்க நியாயத்துக்கு கட்டுப்படுறவங்களா இருந்தால், நியாயத்துக்கு கட்டுப்படுற பாகிஸ்தானாக இருந்தால் அந்த நாட்டுடைய பொருளாதாரம் உலகத்துக்கு தெரியும், அவங்க அங்கே இருக்கிற கஷ்டங்கள் தெரியும், அப்பாவி மக்கள் படுற கஷ்டங்கள்லாம் எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் நியாயத்துக்கு கட்டுப்படுறவங்களா இருந்தால் நம்மளே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டோம், ஒத்துக்கிட்டு இருக்கோம், இப்போ அவங்க அதை ஒரு தீவிரவாதிகளை அழிச்சிருக்காங்க, நாம் வந்து இப்போ என்ன பண்ணணும், இந்தியாட்ட சரண்டர் ஆகுங்கன்னு கூட நான் சொல்லலை, நான் இந்தியாவை பாராட்டுறேன், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்கன்னு அறிவித்திருந்தால் இந்த சண்டே வந்திருக்காது, இந்த அடுத்த ஃபர்தராக இப்போ நடந்திருக்காது.
ம்
ஆனால் அவர்கள் அதற்கு மாறாக அவர்கள் வந்து எடுத்திருக்க ஸ்டாண்ட் வந்து நம்ம இராணுவத்தை அனுப்பி நம்மளை அட்டாக் பண்ணுறோன்னு சொல்லி நேற்று ஆரம்பித்து அது நேற்று பூரா நடந்திருக்கு. இன்னும் எத்தை நிற்குதா என்ன ஆகுதுன்னு அவங்களுடைய பதில் நடவடிக்கையை பொறுத்து தான் அடுத்த நம்மளுடைய ஆக்ஷன் என்னன்னு தொடரும்.
நம்ம தொடர்ந்து பேசலாம் சார், பேசலாம் குமார் சார். அதாவது ஒரு நாடு போரிடும்போது பொருளாதார ஸ்திரத்தன்மை எப்படி இருக்குது அப்படிங்கிறதோடு கடந்து அவருடைய ஆக்ரோஷமான சூழல் தான். அதை கடந்து கடந்த 2 ஆண்டு காலத்திற்கு மேலாகவே பாகிஸ்தானுடைய பொருளாதார நிலை மிக மோசமான நிலையில் இருப்பதாக பொது வெளியில் நம்ம நிறைய படிக்க முடிஞ்சது, பார்க்க முடிஞ்சது. அப்படி இருக்கின்ற சூழலில் அங்குமே தீவிரவாதம் பயங்கரவாதம் வேரூன்றி கிடக்கக்கூடிய சூழலில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அங்குள்ள ட்ரெயினை கடத்திய சம்பவங்கள்லாம் நம்ம பார்த்தோம். இருந்தும் கூட இது இங்கே பெஹல்காமில் நடந்த சம்பவத்திற்கு முட்டு கொடுக்கும் வகையிலே பாகிஸ்தான் உள்ளே வருகிறது என்றால் வேறு ஏதேனும் செய்தி அங்கு மறைப்பதற்கு ஒரு புதிய அரசியல் செய்வதற்கு முன்னெடுக்கிறதா, அல்லது உண்மையிலேயே இந்தியாவில் போரிட அது விரும்புகிறதா?
ஒரு மனிதனுடைய வாழ்வியல் முறை எப்படி வரையறை செய்யப்படுதோ அது போல தான் ஒரு கண்ட்ரி, ஒரு நாட்டோட கேரக்டரும் அது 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 அப்படி தான் அது அப்படி தான் அது அது அதே தான்.
அதை சார்ந்து தான் இருக்கும்.
அதை அது மனிதர்கள் தானே அந்த பேட்டர்ன் பண்ணுறாங்க, அவங்க தானே வழி நடத்துகிறாங்க. அது என்னவோ 47லேருந்து சுதந்திரம் வந்ததுக்கு பிறகு அது ஒரு மதசார்பு நாடாகவும் இது ஜனநாயக நாடாகவும் ஆகிவிட்டது. என்ன நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க சார்ட்ட முதல்ல, ஏன் இன்டர்நேஷ்னல் கம்யூனிட்டி வந்து இந்தியாவை கண்டிக்கலைன்னாலும் கூட பாகிஸ்தானை வந்து கண்டிக்கலை அப்படின்னு கேட்டீங்க. இந்தியாவை பாராட்டலை, பாகிஸ்தானை கண்டிக்கலைன்னு கேட்டீங்க.
அதை எல்லாம் மீறக்கூடிய பாகிஸ்தானை ஏன் கண்டிக்கலை?
அதற்கு என்ன அது ஒரு நல்ல கேள்வி. அது எப்படின்னா, 47ல் இந்த சமஸ்தானங்களெல்லாம் ஒன்றா இணைக்கும் பொழுது சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் பெருமுயற்சி எடுத்தார்கள். அது வரலாற்றில் நம்ம படிச்சிருக்கோம். கடைசியில் 3 பேர், ஒன்று ஹைதராபாத் நிஜாம், காஷ்மீருடைய மன்னர், மூணாவது ஜுனாகட். இந்த 3 பேரும் அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அப்புறம் 2 பேரும் சைன் பண்ணிட்டாங்க. ஒருத்தர் சைன் பண்ணார். இவர் பாகிஸ்தான் ஹைதராபாத் நிஜாம் வந்து முதல் ஒரு வாரம் வரைக்கும் ஒத்துக்கு வரல. கடைசியில் ஒரு டெலிஃபோன் பண்ணி நாளைக்கு காலையிலைக்குள்ளே நீங்கள் உடன்படிக்கையில் ஒத்து வரலன்னா உங்களை சுற்றி இந்திய இராணுவம் நிற்கும்னு சொல்லிட்டு போன வச்சுட்டார். அதுக்கு அதே போல் மறுநாள் அவர் எந்திரிச்சு இராணுவமும் வந்துட்டுது. அவர் ஃபோன் பண்ணலை, எதுவும் சம்மதம் தெரிவிக்கலை. ஆனால் வந்து பார்க்கும்போது மன்னரோ அவர் குடும்பமும் அங்கே இல்லை. எப்படி போனாங்கன்னு தெரியாது. அதுக்கப்புறம் அவங்க போன கதையே வரலாற்றில் இல்லை. அப்படி தான் ஹைதராபாத் இணைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் காஷ்மீரில் முதல்ல மவுண்ட் பேட்டன் வந்து மவுண்ட் பேட்டனோட ஜின்னாவோட கான்டாக்டில் வச்சு பாகிஸ்தானோட நீங்கள் பாகிஸ்தானை எடுத்துக்கங்கன்னு இந்த ஜின்னா தான் ஜின்னாவுக்கு சஜஷன் கொடுத்தாரு. காஷ்மீர் மன்னருக்கும் சொன்னார். ஆனால் காஷ்மீர் மன்னர் நான் எந்த நாட்டோடையும் சேரல, நான் தனியாக தான் இருப்போம், நாங்கள் தனியாகவே இருப்போம், எங்களுக்கு இப்படி தான் இருக்கிறதுக்கு நாங்கள் விரும்புகிறோம்னு சொல்லிட்டாங்க. இந்தியா கூடயும் சேர விரும்ப வரல. ஆனால் ஜின்னா வந்து நான் ஒரு 15 நாளைக்கு நான் வந்து உங்கள் நாட்டில் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு வர போகிறேன் அப்படின்னாரு. அதுக்கு அனுமதி இல்லைன்னு சொன்னார். அப்படி சொன்னதுனால அவருக்கு ஒரு எண்ணம் வந்தது. உடனே பதானியர்களை அனுப்பி அன்றைக்கி அட்டாக் பண்ணாங்க. அட்டாக் பண்ணும்போது இந்தியாவுக்கு அவர் ஃபோன் பண்ணுறாரு, நான் இந்தியாவோட இணைந்துடுறேன் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் அதை சும்மா இணைய முடியாது, அக்ரிமெண்ட் பண்ணணும், இந்தியாவோட இணைச்சிடுறீங்களா, இணைச்சிடுறதா இருந்தால் நாம் பண்ணிடலாம். அப்படி பண்ணி அன்னையிலேருந்து இந்தியாவுடைய ஒருங்கிணைந்த பகுதியாக அது நிர்மாணம் செய்யப்படுகிறது. இந்த டிஸ்பியூட்டை வந்து வெளிநாட்டு நீங்கள் கேட்டிங்களா, அந்த கேள்விக்கு பதில் அதில் இருக்குது. அதுக்காக தான் இதை சொல்ல வந்தேன்.
ம் ம் ம்
இப்போ இது என்ன ஆகுதுன்னா, இதை கொண்டு அங்கே கம்ப்ளைண்ட் பண்ணி வச்சுருக்காங்க, அது நிலுவையில் இருக்குது. அப்போ என்ன ஆகுது, இந்த ஒப்பந்தத்தை இதை பண்ண முடியுமா பண்ண முடியாதா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் எழுப்பிக்கிட்டு மற்ற சமுதாய அது டிஸ்பியூட்டில் இருக்குது. அதனால் அவங்க எதுவும் கருத்து சொல்லாமல் இருக்காங்க.
ம்
அதோடு இதை கிளப் பண்ணிடுறாங்க. அதை தீவிரவாதம் செஞ்சது தப்புன்னு அவங்க சொல்லலாம். அது அவங்களுடைய ராஜதந்திரமோ என்னதோ தெரியாது.
சரி.
தீவிரவாதத்தை, ஆனால் தீவிரவாதத்தை எல்லோரும் நாங்கள் எதிர்க்கிறோன்னு எல்லோரும் சொல்லியிருக்காங்க.
ம்
அமெரிக்காவும் சொல்கிறது, எல்லா நாடுகளும், உலக நாடுகள், பல நாடுகள் அன்றைக்கி சம்பவம் நடந்த அன்றைக்கி மறுநாள் எல்லா நாடுகளும் தான் கண்டிச்சிருக்கு, தீவிரவாதத்தை நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
ஆனால் இந்த விஷயத்தில் என்ன ஆகுதுன்னா, இது டிஸ்பியூட்டில் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இதோட கிளப் பண்ணிக்கிட்டு அவங்க கருத்து சொல்லலை. இதுதான் அதுக்கு இதை தவிர, இதை தொடர்ந்து இந்த பாகிஸ்தான் அந்த மக்களையும், அங்கேயும் 25 கோடி மக்கள் இருக்காங்க.
ம்
அந்த மக்கள் அதை எல்லா நாட்டிலையும் இப்போ எல்லா மதத்துலேயுமே இப்போ பழைய காலம் மாதிரிலாம் இல்லை. இப்போ எல்லாத்துலையும் நல்ல டீசென்ட் பீப்புள் எல்லாத்துலேயும் இருக்காங்க. இப்போ கரடு முரடானவங்களும் இருக்காங்க, ரஃப்பானவங்களும் இருக்காங்க, டிசிப்ளின் உள்ள மக்களும் எல்லா ரிலீஜன்லையும் இருக்காங்க, எல்லோரும் இருக்காங்க. ஆனால் இப்போ அவங்க இப்போ நேற்று கூட நீங்கள் பாகிஸ்தானில் வந்து ஒரு எம்பி பழைய இராணுவத்தில் பணிபுரிந்தோன்னு நினைக்கிறேன், அவர் எம்பி பாராளுமன்றத்தில் பேசுனதை நேற்று ரொம்ப அழுதுகிட்டு பேசினார். அல்லாஹ் தான் எங்களை காப்பாற்றணும், எங்களை வந்து நாங்கள் எப்படி அழுதுகிட்டே பேசினார்.
ம் ம் ம்
அந்த பேட்டியெல்லாம் ஓடி.
இல்லை, மக்களோட நிலைப்பாடு இப்படி இருக்கின்ற பொழுது அரசாங்கத்தின் நிலைப்பாடு முற்றிலும் மாறுபட்டிருக்கிறதுக்கு என்ன காரணம்னு நம்ம பேசுவோம்.
ஆமாம், இப்போ அங்கே பாருங்களேன், இப்போ அந்த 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 இவர் இப்போ அங்கே வந்து மேஜர் வந்து அவரை கைது பண்ணியிருக்கிறதாக தகவல் இருக்குது.
ம்
இராணுவ புரட்சி வரக்கூடிய சூழ்நிலை அங்கே உருவாகி இருக்கிறது.
ம்
அதே சமயத்தில் நாளைக்கு இம்ரான்கானை கூட நாளைக்கு விடுவிக்கிற ஒரு சூழல் கூட இருக்குதான். அது நாளைக்கு தான் தெரியும்.
நம்ம தொடர்ந்து பேசலாம் நாளை.
அப்படி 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 ஒரு தகவல் இருக்கிறது. அது நாளைக்கு நடக்குதோ நடக்கலே தெரியாது.
ம்
அது அன்அஃபிஷியல் தகவல்.
ம்
இதெல்லாம் கூட இருக்கிறது. நீங்கள் ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா யாஹ்யா கான்லேருந்து பூட்டோலேருந்து எல்லாருமே ஆட்சியை கவுத்து இராணுவ ஆட்சியை கொண்டு வந்து அங்கே ஒரு ஜனநாயக ஆட்சியை இது வரைக்கும் இந்த 75 வருஷத்தில் இந்தியாவில் எவ்வளோ மாற்றம் அடைந்திருக்கிறது. ஆனால் இந்தியாவிலேருந்து இந்தியா பிறக்கும்போது உருவான அந்த அமெரிக்கா இன்னைய வரைக்கும் அது இன்னும் ஷெட்யூலுக்குள்ளே வரலையே. அப்படியானா என்ன காரணம்? அவங்களுடைய அரசியல் பாணி, அரசியல் முறை, வாழ்வியல் முறை எல்லாத்துலேயும் இருக்கிற கோளாறு காரணம் என்று நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன்.
நம்ம தொடர்ந்து பேசலாம். நிறைவு கருத்து சார், குமார் சார்
இப்போ நடக்கிறது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் உள்ள பிரச்சனை மட்டுமல்ல, பலுசிஸ்தானில் வந்து இப்போ நேற்று அந்த பார்டர் அவங்க பலுசிஸ்தான் பார்டரில் பாகிஸ்தான் இராணுவம் நின்றுக்கிட்டு இருந்ததை நேற்று இந்த இடத்துக்கு டைவெர்ட் பண்ணியிருக்காங்க.
சுருக்கமாக.
அவங்க ரீபொசஸ் பண்ணிட்டாங்க அந்த இடத்த.
சரி, நிறைவு கருத்தா என்ன சொல்ல விரும்புறீங்க?
அது அந்த தகவல்லாம் ஆமாம். அதில் இப்போ பிரச்சனை ஒரு தலைக்கு மேலே இருக்கிறது, தலைக்கு மேலே இருக்கிறது.
இருக்கு.
இந்த நேரத்தில் அதாவது புத்திசாலித்தனத்தை நோக்கி அவங்க போகவே இல்லை.
ம் ம்
புத்திசாலித்தனம், நம்ம மக்கள் வாழ்வு, எதிர்காலம், அதை பற்றி அவங்க யோசிக்கிறதே இல்லை.
ம்
அவங்களுக்கு அப்படி ஒரு எண்ணத்தை கொடுக்கணும்னு அவங்க நம்புகிற அல்லாவால் தான் கொடுக்க முடியும். வேறு யாரும் அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. கடவுள் தான் அந்த எண்ணத்தை, ஒரு நல்ல புத்தியை கொடுக்கணும்னா கடவுள் தான் கொடுக்கணும். அதுக்கு தான் அந்த எம்பி திரு திரு நம்ம பாண்டியன் அவர்கள் சொன்னது போல் பாராளுமன்றத்தில் கதர்றார். கதை அல்லாவே எங்களை நீ தான் காப்பாற்றணுன்றார். அவர் காப்பாற்றுறதா இருந்தால் அந்த அந்த சக்தி இவங்களுக்கு நல்ல புத்தியை கொடுக்கணுமே தவிர வேறு ஒன்றும் பண்ண முடியாது.
நல்லது. ம் நல்லது நல்லது.
இப்போ இன்னொன்று சொன்னார், ஏன் அவங்க நம்ம நாடு நாட்டை பற்றி அவங்களுக்கு கவலை இல்லைங்கிறன்னா, இல்லை இல்லை ஒரு முஸ்லீம் எங்கள் தமிழ்நாடு சமூகத்தில் உள்ள ஒருத்தர் சொன்னார், ஒரு நாள் சொன்னார், ஒரு முஸ்லீம் உண்மையான முஸ்லீமுக்கு நாடாவது கத்திரிக்காயாது, எங்களுக்கெல்லாம் அல்லாதான்னு சொன்னார்.
பாகிஸ்தான் மக்களின் நலன் கருதி. ம்
அதை நம்பிக்கிட்டு இருக்காங்களா என்னன்னு தெரியல.
ம்
ஆனால் அந்த அல்லா தான் இவங்களை காப்பாற்றணும், மைண்டை திருப்பணும்.
ஒரே நிமிடம், ஒரே நிமிடம்.